அனைவருக்கும் வணக்கம். இங்கு பெருந்திரளாக கூடியுள்ள சென்னை புறநகர் வாழ் கொங்கு சொந்தங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை மாலை வணக்கம். இந்த பாரம்பரியமிக்க கொங்கு சொந்தங்களின் கலை நிகழ்ச்சியான வள்ளி கும்மியை பாராட்டி பேசுவதற்காகவும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றுவதற்காகவும் நமது ஒட்டன்சத்திரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் இன்றைய தமிழக அரசின் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திரு அர சக்கரபாணி அண்ணன் அவர்களை சிறப்புரையாற்ற வரும்படி உங்கள் அனைவரின் பலத்த கரவொலிக்கிடையே வரவேற்கிறேன்.
Chennai Sri Esan Valli Kummi அரங்கேற்ற விழா நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இங்கே அரங்கேற்றத்தில் ஈடுபட்டிருக்கின்ற குழந்தைகள், அன்பு சகோதரிகள், தங்கைமார்களுக்கு என் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து செயல்படுத்தியிருக்கின்ற கொங்கு ஒயிலாட்டக்குழு ஸ்ரீ ஈசன் வள்ளி கும்மியை சேர்ந்த அவரோடு இணைந்து இந்த பணியில் ஈடுபட்டிருக்கின்ற மரியாதைக்குரிய சகோதரர் சி. பழனிவேல் அவர்களே, பயிற்சியாளர்கள் சின்னக்கரசப்பாளையம் கொங்கு ஒயிலாட்டக்குழு ஸ்ரீ ஈசன் வள்ளிக்கும்மி நிர்வாகிகள் மற்றும் இந்த நிகழ்ச்சியை இங்கே ஏற்பாடு செய்திருக்கின்ற கொங்கு கலை மற்றும் கலாச்சார மேம்பாட்டுக்குழு சென்னை மற்றும் தாம்பரம், கூடுவாஞ்சேரி, நெற்குன்றம், முகப்பேர், பல்லாவரம், பூந்தமல்லி சுற்று வட்டார கொங்கு சொந்தங்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து இந்த கல்லூரி நிறுவி இந்த இடத்தை இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு பெரிதும் உறுதுணையாக இருந்து இடத்தை வழங்கியிருக்கின்ற மரியாதைக்குரிய பெரியவர் பெரியசாமி கற்பன கவுண்டர் அவர்களே, நிறுவனர் பெரிய தொழில்நுட்ப கல்வி நிறுவனம் மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து சிறப்பித்திருக்கின்ற தலைவர் பெரிய தொழில்நுட்ப கல்வி நிறுவனத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய திரு சரவணன் பெரியசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று இருந்தாலும் தவிர்க்க முடியாத காரணத்தால் வெளியூர் சென்று விட்டார். எங்கள் பகுதியைச் சேர்ந்தவர், டிஜிபியாக தாம்பரத்தில் இருந்து பணியாற்றிய காவல்துறை தலைவர் மரியாதைக்குரிய திரு மு. ரவி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்திருக்கிற எனது ஊரைச் சேர்ந்த மரியாதைக்குரிய இன்னைக்கு கஸ்டம்ஸில் பணியாற்றுகின்ற கூடுதல் ஆணையர் மரியாதைக்குரிய தம்பி கோபால்சாமி IRS அவர்களே, அவர் துணையார் அவர்களே, காவல்துறை முன்னாள் கூடுதல் துணை ஆணையர் சென்னை மரியாதைக்குரிய திரு பெ. அசோகன் அவர்களே, கொங்கு மாமணி முனைவர் மரியாதைக்குரிய திருமதி மணிமேகலை புஷ்பராஜ் அவர்களே, எழுத்தாளர், மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற இருக்கின்ற இயக்குனர் PNC நிறுவனத்துடைய உரிமையாளர் திருமதி SC Parameswari அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து சிறப்பித்திருக்கிற கொங்கு நண்பர் சங்கம் சென்னை, கொங்கு பொதுநல சங்கம் முகப்பேர், கொங்கு நல சங்கம் போரூர், சென்னை கொங்கு சொந்தங்கள், பூவை கொங்கு சங்கமம் பூவந்தவல்லி, நன்றியுரை ஆற்றிருக்கின்ற செல்வன் சுபாஷ் வேலு, கொங்கு கலை மற்றும் கலாச்சார மேம்பாட்டுக்குழு சென்னை மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்திருக்கின்ற என்னோடு வரிவந்திருக்கின்ற தம்பி வேடசந்தூர் பகுதியைச் சேர்ந்த திருநாவுக்கரசு மற்றும் நிகழ்ச்சியிலே பங்கெடுத்திருக்கின்ற, ஏன்னா எல்லாரும் ஊர்லேருந்து வந்திருக்கிறீங்க, நமது பகுதியிலே கொங்கு பகுதியிலிருந்து வரி வந்திருக்கின்ற கொங்கு சொந்தங்களே, வரி வந்திருக்கின்ற அனைவருக்கும் எனது முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இதிலே நமது கொங்கு நாட்டினுடைய பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் நாகரிகத்தையும் பறைசாற்றுகின்ற விதத்திலே இப்பொழுது நடைபெறுகின்ற கும்மி ஆட்டம், அதே மாதிரி ஒயிலாட்டம், சிலம்பாட்டம் மற்றும் தம்பி கல்லூரியிலே படிச்சிருக்கார், பேர் என்ன? சுபாஷ் பள்ளி, சுபாஷ் வேல் கல்லூரியிலே சவிதா கல்லூரியிலே படித்து கொண்டிருந்தாலும் இன்றைக்கு அந்த மாணவிகளுக்கு மாணவர்களுக்கெல்லாம் நேரம் கிடைக்கிற நேரத்திலே பயிற்சி இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்ற தம்பி அவர்களுக்கும் எனது இந்த நேரத்திலே நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக நமது பகுதியிலே 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த மாதிரியான கும்மி ஒயிலாட்டம் மற்றும் வள்ளி கும்மி மற்றும் சிலம்பாட்டம் இப்படி நம்ம கொங்கு பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரத்தை பறைசாற்றுகின்ற விதத்திலே நடந்து வந்தது. ஆனால் சில ஆண்டுகளாக நாகரிகம் பெருத்த காரணத்தால் அதையெல்லாம் மறந்துவிட்டு கிராமங்களில் ஏதாச்சும் திருவிழா வந்தாலும் சரி, நோன்பு நிகழ்ச்சி, மற்ற எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் காவடி நிகழ்ச்சியெல்லாம் ஆடல் பாடல், அதே மாதிரி பாட்டு கச்சேரி, கரகாட்டம் என்று வைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது எங்கு பார்த்தாலும் நான் பல்வேறு கிராமங்களுக்கு சென்றிருக்கிறேன். சென்ற இடங்களெல்லாம் இந்த வள்ளி கும்மி ஆட்டம் என்பது மிக பிரசித்தி பெற்றிருக்கிறது. உள்ளபடியே இதில் ஈடுபட்டிருக்கின்ற அத்தனை சகோதரிகளுக்கும் தங்கைகளுக்கும் குழந்தைகளுக்கும் தம்பிமார்களுக்கும் இதை முன்னின்று நடத்துகின்ற அன்பு சகோதரர் ஈசன் மரியாதைக்குரிய திரு பழனிவேல் அவரோடு சேர்ந்திருக்கின்ற அத்தனை நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் உங்களுடைய சார்பாக நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் நமது நாகரிகம், பண்பாடு, கலாச்சாரத்தை இன்றைக்கு மீண்டும் தமிழகத்திலே கொண்டு வர வேண்டும், கொங்கு பகுதியிலே கொண்டு வர வேண்டும் என்று அதை நினைத்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் இப்போ கிராமங்களில் நான் நிறையா கோயிலுக்கு போயிருக்கிறேன். அங்கெல்லாம் பார்த்தா முதலெல்லாம் ஆடல் பாடல் தான் நிகழ்ச்சி நடக்கும், இல்லாட்டி கரகாட்டம் நடக்கும், இல்லாட்டி வேறு ஏதாச்சும் நிகழ்ச்சிகள், அதே மாதிரி பட்டிமன்றம், இதே மாதிரி ஏதாச்சும் பல்வேறு நிகழ்ச்சி நடைபெறும். ஆனால் இப்போது சமீப காலங்களிலே இந்த வள்ளி கும்மி ஆட்டம் என்பது மிக பிரசித்தி பெற்றிருக்கிறது. அது நான் ஒரு 2-3 ஊருக்கு போனேன். சாயந்தரம் 6 மணிக்கு ஆரம்பித்து நான் போய் சேர்றப்ப அங்கே இரவு 10, 10:30 இருக்குது. எப்போ எத்தனை மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னு கேட்டேன். 6 மணிக்கு. நாங்கள் இன்னும் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்களே, அவங்களுக்கு செமினா எப்படி தாங்குது, கொஞ்சம் ரெஸ்ட் விட மாட்டேங்களான்னு கேட்டேன். இல்லை கொஞ்சம் விடுவா, விட்டுட்டு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டேன். இப்போ அதே மாதிரி அந்த இதில் கலையில் ஈடுபட்டிருக்கான்னு சொன்னாங்க. உள்ளபடியே இன்றைக்கு நம்மளுடைய பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகத்தை இன்றைக்கு கொங்கு பகுதியில் இல்லாமல் சென்னை தலைநகரத்திலே இதை நடத்தி காட்டியிருக்கின்ற அத்தனை பேருக்கும் எனது மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இன்னும் இது பல்வேறு பகுதியில், சென்னையில் ஒரு 5-6 இடங்களில் தான் இன்றைக்கு பகுதியைச் சேர்ந்த அன்பு சகோதரிகள், குழந்தைகள், தம்பிமார்கள் கலந்திருக்காங்க. இன்னும் வருகின்ற காலங்களிலே இன்னும் பல்வேறு பகுதிகளில் இதை அருமைச்சோரர் பல்வேல், தம்பி சுபாஷ் மற்றும் இங்கே வந்திருக்கின்ற அதனுடைய ஆர்வலர்கள், அன்பு இதில் கலந்து கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரிகள், தங்கைகள், தாய்மார்கள், குழந்தைகள் அத்தனை பேரும் இதிலே முன்னெடுத்து இந்த நமது பாரம்பரியம், கலாச்சாரம், நாகரிகத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். இங்கே வந்திருக்கின்ற கோபால்சாமி அவர்கள் IRS, ஒரு சாதாரண கிராமத்தில் நான்லாம் ஒரே ஒரு கல்வியம் என்னை சொல்லிடுறேன், யாரும் உங்களுக்கு தெரியும், ஏன்னா நிறைய பேர் தெரிஞ்சுக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டம் கள்ளிமிந்தியம் ஊராட்சி காளிப்பவுண்டம்பட்டி என்ற கிராமத்தில் ரங்கசாமி கவுண்டர் ஆறுமுத்தம்மாளுக்கு மகனாக பிறந்தேன். எங்கள் குலதெய்வம் நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துக்கு எதிராக பண்ணைக்குளம் ஸ்ரீ மருதகாளியம்மன் குலதெய்வம். அந்த கோயில் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. வருகிற மே 19ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடத்தலாம் என்று நேற்றைக்கு வந்து என்னிடத்தில் தேதி ஒப்புதல் கேட்டார்கள். நடத்தலாம் என்று எல்லோரையும் கேட்டு முடிவெடுங்கள், மகாசபையை கூட்டி முடிவெடுங்கள் என்று சொன்னேன். எனவே இப்படி நாங்கள் தான் ஒரு நல்ல கோயில் பெருசாக கட்டலாம்னு கட்டினோம். ஆனால் அதுக்கு பிறகு பார்த்தா காங்கேயத்து பக்கத்தில் பெரியநாயகி அம்மன் எங்களை பார்த்துட்டு அதை விட பெருசாக நாங்கள் 5 நிலை கோபுரம் வச்சா அவங்க 7 நிலை கோபுரம் வச்சுட்டாங்க. இது என்னடா சரிட்டு அதுக்கு மேலே நம்ம நீ கட்டி முடிச்சிட்டோம் நாங்கள் கோபுரம், அதுக்கு மேலே வைக்க முடியாத என்ன செய்யலாம்னு கேட்டேன். நீ ஒன்றும் செய்ய முடியாதுங்க, 2 வருஷம் 3 வருஷம் கழித்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் ஊருக்காரெல்லாம் நிறையா வந்திருக்காங்க, இன்னும் ஊர் பின்னாடியெல்லாம் வந்திருக்காரு, ஓடப்பட்டி ஊர் பின்னாடியெல்லாம். எனவே நிறைய பேர் எங்கள் பகுதியை சேர்ந்தவர் நிறையா வந்திருக்காங்க. உள்ளபடியே நான் எங்கள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் கோபால் சாமியுடைய சொந்த ஊர் நிலா கவுண்டம்பட்டி கல்லிமதி ஊராட்சி. அவர் அந்த தேர்விலே வெற்றி பெற்ற வந்த சமயத்தில் அந்த ஊராட்சி சேர்ந்த அத்தனை பொதுமக்களும் ஒட்டத்திலிருந்து அவரை மேலதாளத்தோடு வரவேற்றார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு கிராமத்தில் படித்த ஒரு தம்பி IRSல தேர்வு பெற்று இன்னொருத்தர் இருக்கார் செல்வமணின்னு, அவர் கமிஷனராக இருக்கார் மும்பையில். எங்கள் பஞ்சாயத்தில் 2 பேர் இன்றைக்கி, ஒருத்தர் இன்கம் டேக்ஸில் இருக்கிறாரு, ஒருத்தர் கஸ்டம்ஸில் இருக்கிறாரு. அதே மாதிரி நிறைய பேர் இன்றைக்கி IAS ஆக, IPS ஆக, அதே ரவியும் கூட DGP ஆக இருந்த தாம்பரத்திலிருந்து ஓய்வு பெற்றார். எனவே நிறைய பேர் இன்றைக்கு நமது சொந்தங்கள் நிறைய துறைகளில் இன்றைக்கு கோலோச்சி இருக்கார்கள் என்பதை இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த கல்லூரி எனக்கு 10-15 வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும். அப்போ நான் இங்கே தாம்பரத்தில் ஒரு கல்லூரி இருக்குது, மரியாதைக்குரிய குணசேகர வல்ல நம்ம தில்லைக்கவுண்டம்புதூர், அவர் எனக்கு ஒரு வகையில் சொந்தம், அவருடைய மைத்துனர் மணிவேலு. எனவே அவர் சொல்லியிருக்கார், சென்னை அமெரிக்காவில் இருக்கின்ற ஒருவர் இங்கே கல்லூரியை நிறுவியிருக்கார் என்று சொன்னார்கள். நான் எங்கே இருக்குது என்று கேட்டேன். அந்த அளவுக்கு இன்றைக்கி தான் அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்குது. இந்த வெள்ளம் ஏற்பட்ட சமயத்தில் கூட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தாம்பரம் மாநகராட்சி தான் எனக்கு பொறுப்பாக வழங்கியிருந்தார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, பாதிக்கப்பட்ட பகுதிக்கெல்லாம் நான் வந்து சென்று மக்களுக்கு வேண்டிய, ஏழை எளிய மக்களுக்கு வேண்டிய, அவர்களுக்கு வேண்டிய உதவியெல்லாம் நான் அந்த நேரத்திலே செய்தேன் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி ஏற்கனவே ஒருக்கா இதே மாதிரி வெள்ளம் ஏற்பட்டப்ப ஒவ்வொரு வீட்டுக்காக நான் வந்து பார்த்து எல்லாத்துக்குமே ஆறுதல் சொல்லிவிட்டு என்ன உதவி, ரொம்ப பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் பொருள் உதவியும் நான் அந்த நேரத்தில் ஒரு 6-7 ஆண்டு காலம் இருக்கும் என்று நினைக்கிறேன். 2015 வந்து நான் பார்த்து ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் பார்த்தேன். பார்த்துட்டு ஆறுதல் சொல்லிவிட்டு வந்தேன். ஒரு சமயத்தில் 2006-17 நம்ம நிறைய பேர் இங்கே அவர் சொன்னார், நம்ம வடுவெட்டிக்கார் சொன்னார், பேர் கிருஷ்ணசாமி சொன்னார், உங்கள் ஊருக்காரர் தான் நிறைய பேர் இங்கே இருக்காங்க அப்படின்னு சொன்னார். தாம்பரம், பல்லாவரம், குரம்பேட்டை, போரூர் நிறையா இருக்காங்கன்னு சொன்னார். இருந்தாலும் இன்றைக்கி ஒட்டத்தரம் வந்தாலும் சரி, அரவக்குறிச்சி, வெள்ளக்கோயில், அதே மாதிரி கரூர் மாவட்டத்தில் எல்லாமே பரமத்தி எல்லாமே அதிகமாக இருக்கிறது இந்த 3-4 தொகுதியில் தான் நம்ம இந்த தொழிலில் ஈடுபட்டிருக்கிறோம். கேரளாவில் ஒரு பிரச்சனை வந்தப்போ நிறைய பேர் வீட்டையெல்லாம் காலி பண்ணிட்டு வந்துட்டாங்க. அப்போ அந்த நேரத்தில் நான் வந்து இன்றைய முதலமைச்சர் துணை முதலமைச்சராக இருந்தார். நான் வந்து அவரிடத்துல சொன்னேன். நான் அண்ணன் சாமிநாதன், அமைச்சர் சாமிநாதன் 2 பேர் வந்து சொல்கிறப்ப உடனே அன்றைய தலைமைச் செயலாளராக இருந்த மரியாதைக்குரிய ஹோம் செக்ரட்டரியாக இருந்த திரு ஞானதேசிகன் அவர்களையும் டிஜிபியாக இருந்த லத்திகா சரண் அவர்களை அழைத்து, என்ன இப்படி கேரளாவில் இப்படி பிரச்சனைங்கிறாங்க நான் அவங்க ஊர்க்காரருக்கெல்லாம் அப்படின்னு சொன்னப்போ உடனே நாங்கள் 10 பேர் போனோம். அவங்களை கூட்டிகிட்டு போய், எங்களை கூட்டிகிட்டு போய் ஹோம் செக்ரட்டரி ரூமில் உட்கார வச்சு என்ன பிரச்சனை என்னன்னு கேட்குறப்ப அங்கே போகிற எஸ்பி, டிஐஜி எல்லாமே வழக்கு போடுறாங்கன்னு சொன்னாங்க. நான் உடனே அவங்க சொன்னப்போ 2 பேர் மட்டும் நீங்கள் திருவனந்தபுரத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லி லத்திகாச்சரன் அவர் டிஜிபியாக இருந்தாங்க, அவங்க கேரளாக்காரர். அவங்க உடனே சொல்லி அங்கே போய் சொன்ன பிறகு அந்த பிரச்சனை அன்னைக்கு தீர்ந்தது. அதனால் நம்ம ஆளுகளாக நிம்மதியாக அங்கே இருந்தாங்க. அதே மாதிரி பெங்களூரில் ஒரு கர்நாடகா மாநிலத்தில் பெரிய பிரச்சனை வந்துச்சு. அந்த சமயத்தில் இப்போ ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி நானும் நமது கரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் ஜோதிமணி அவர்களும் 2 பேரும் போய் அங்கே இருக்கின்ற ஜெயச்சந்திரா என்ற அன்றைக்கு சட்டத்துறை அமைச்சர், கால்நடை, அதே மாதிரி இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக இருந்தார். அவரை பார்த்து அன்றைக்கு முதலமைச்சரை பார்த்து இந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்க வேண்டும் என்று சொன்னோம். உடனடியாக ஹோம் செக்ரட்டரியும் டிஜிபியும் கூப்பிட்டு அவர்களும் எங்கேயுமே வழக்கு போடக்கூடாது, அவர்கள் தொழில் செய்யட்டும், யாரும் இடைஞ்சல் செய்யக்கூடாது என்று அந்த பிரச்சனையை செய்து வைத்தார்கள். இதே மாதிரி சென்னையாக இருந்தாலும் சரி, மற்ற இந்தியாவில் பல்வேறு பகுதிகளில் கோவாவில் இருந்தாலும் சரி, மும்பையாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி எங்கிருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் ஏதாவது தொழில் ரீதியாக, அதே மாதிரி குஜராத்திலையும் கூட சமயத்தில் பிரச்சனை வந்துச்சு. எந்த இடத்தில் பிரச்சனை வந்தாலும் அதை தீர்த்து வைப்பதில் நான் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்கேன். ஏனென்றால் நமது வறட்சியான பகுதி, நம்ம அங்கே இருக்கிறதெல்லாம் குடிப்பதற்கு தண்ணி இல்லை. 1000 அடி போர் போட்டால், 1500 அடி போர் போட்டால் தண்ணி இல்லை. இருந்தாலும் அந்த மக்கள் இன்றைக்கி ஏதோ ஓரளவுக்கு இந்த அளவுக்கு சமுதாயத்தில் வெளியூர்லேருந்து வந்து இந்த அளவுக்கு நீங்கள் இந்த வள்ளி கும்மி ஆட்டம் மற்ற ஒயிலாட்டத்தை எல்லாம் நடத்தி இங்கே சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உள்ளபடியே நான் மனதார பாராட்டுகின்றேன், வாழ்த்துகிறேன். இன்னும் நீங்கள் பல்வேறு நிலையிலே உயர வேண்டும். இந்த வள்ளி கும்மி ஆட்டம் என்பது ஒயிலாட்டம், சிலம்பாட்டம் எல்லாம் இன்னும் பல்வேறு பகுதியில் நிறையா ஊரில் ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் பல்வேறு பகுதியில் பல்வேறு தம்பி சுபாஷ் போன்றவர்களெல்லாம் இன்னும் நிறையா ஊரில் ஆரம்பித்து நமதுடைய கொங்கு நாட்டினுடைய பாரம்பரியம், கலாச்சாரம், நாகரிகத்தை மீண்டும் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இருந்துச்சோ அதே அந்த நிலைமையை மீண்டும் கொண்டு வர்றதுக்கு நீங்கள் எல்லாம் முயற்சி எடுக்க வேண்டும். இங்கே வந்திருக்கின்ற அத்தனை பேரையும் நான் கேட்டுக்கொள்வது, அனைவரும் ஒன்றாக இணைந்து அந்த பணியிலே ஈடுபட வேண்டும் என்று கேட்டு இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்திருக்கின்ற அன்பு சகோதரிகள், தங்கைகள், தம்பிமார்கள், இதை நடத்துகின்ற அந்த மரியாதைக்குரிய பல்வேறு குழுவினர், தம்பி சுபாஷ் போன்ற அத்தனை பேருக்கும் இந்த கல்லூரியை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய பெரியவர் பெரியசாமி கருப்பணகவுண்டர் அவர்களுக்கும் அதை சார்ந்த அத்தனை நிர்வாக இயக்குனர் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகுந்த அரசு பணிகள் அதிகமாக இருந்தபோதும் நம்மளுடைய அழைப்பை ஏற்று இங்கு வந்திருந்து நம்மளுடைய கலையை பற்றியும் நம்மளுடைய உறவுகள் யார் யார், நம்மளுடைய பிரச்சனைகள் என்ன, அதற்கு அவங்களுடைய தீர்வுகள் என்ன, வருங்காலத்தில் அவர்களுடைய தோழமை நமக்கு எவ்வாறு இருக்கும் என்பதையெல்லாம் மிக தெளிவாக எடுத்துரைத்த அமைச்சர் அண்ணன் சக்கரபாணி அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை உங்கள் சார்பாக பலத்த கரவொலி கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அவர்களை இங்கு வந்திருந்து சிறப்பித்த அவர்களை பாராட்டும் விதமாக பெரி காலேஜின் ஐயா திரு பெரியசாமி கவுண்டர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்குவார்கள். இப்பொழுது நீங்கள் அனைவரும் ஒரு பலத்த கரவொலி எழுப்பும்படி உங்களை மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்கிறேன். கரவொலி சத்தம் கம்மியா இருக்கு.
நன்றி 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 செய்யா.